Darling, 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 I love you, love you, love you. Darling, darling, darling.
Hi guys, good morning. எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்துடலாமா? வாவ், இன்னைக்கு டேடி வந்து மட்டன் போட்டி தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. மட்டன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? கடையிலே நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி தந்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வா, இவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்காங்க.
அப்பா கொஞ்சம் க்ளீன் பண்ணாங்க.
இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும்.
அது கூட கொஞ்சம் மஞ்சள்.
கொஞ்சமாக இதை கூட நம்ம மஞ்சத்தூளும் சேர்த்து வேக விட போகிறோம். இப்போ நம்ம போட்டி போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ எடுத்து நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ஃபுல்லாக போட்டி சேஞ்ச் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். இதில் 50 கிராம் மல்லி சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம கொஞ்சம் வரமிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 4 கிராம்பு சேர்த்துருக்கோம். இது எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதில் வந்து ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இது ஒரு தட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு நல்லா சூடாகிற வரையும் வெயிட் பண்ணலாம். அதே பாத்திரத்தில் நம்ம சின்ன வெங்காயமும் இஞ்சி பூண்டு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு குட்டி தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஆனியன்னு டொமேட்டோலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலாவை நல்லா ஜாரில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சுருக்கோம். பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்க இந்த குடலை நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம இந்த எண்ணெயில் ஒரு 2 to 3 minutes வந்து நல்லா வதங்கணும். இப்போ நல்லா ஆயிலில் வந்து நம்ம குடல் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா சேர்த்துக்கலாம். அண்ட் வந்து இது கூடவே தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு கலக் கலக் பண்ணிடலாம். எப்படி மம்மி?
சூப்பர்.
கலக் கலக்
கலக் கலக். இது ஒரு 3 நிமிஷம் இருக்கட்டும்.
மசாலா கூட வதங்கணுமா?
ஆமாம், ஒரு 3 நிமிஷம் வதங்கட்டும்.
ம்
அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி வச்சு ஒரு 6 விசில் விட்டுட்டா
ம் ரெடி. ஓ ஓகே.
போட்டி குழம்பு ரெடி.
இப்போ மசாலா கூட நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா அரைச்ச ஜாரியை வாஷ் பண்ணிட்டு அந்த தண்ணி சேர்த்துக்கிட்டோம்.
எவ்வளோ தண்ணி?
இனி குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம வாட்டர் சேர்த்துக்க போகிறோம். ம் கலக் கலக் மாம்.
கலக் கலக். ஓகே.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொதிக்கும் போது குக்கர் மூடி போடணுமா இல்லை இப்போ ஓ விட்டு எடுத்தா நம்மளோட சூப்பரான குடல் கறி ரெடி ஆயிடும்.
இல்லை, இப்போயே போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுட்டு ஒரு 6 விசில் குடல் குழம்பு.
குழம்பா? சாரி, குடல்.
எஸ், குடல் கறி, குடல் குழம்பு, குடல் கிரேவி.
ஓகே.
ஓகே, அவ்வளோதான். மூடிடலாமா? விசில் போட்டுடலாமா?
ம் ம் நம்ம போட்டி குழம்பு 6 விசில் வந்து நல்லா ப்ரெஷரெல்லாம் இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோமா? வாவ் மம்மி, செம்மையா இருக்கு. அது மேலெல்லாம் எண்ணெய் எவ்வளோ சூப்பராக தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்க. Looking nice mummy, looking yummy.
taste பார்த்துடலாமா?
Oh done. இப்போ நம்ம குடல் கறி கூட களின்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊர் சைடெல்லாம் முத்தைன்னு சொல்லுவாங்க. அது கூட வச்சு நான் டேஸ்ட் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட களியை நல்லா குழி பண்ணியாச்சு. அது மேலே நம்மளோட குடல் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டு. இது அவ்வளோ டேஸ்டி அண்ட் ரொம்ப ரொம்ப ஹெல்தி. இது நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஆஃப்டர் மார்னிங் சாப்பிட்டீங்கன்னா ஆஃப்டர்நூன் வரையும் பசியே ஆகாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அவ்வளோதான். ஓகே, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிடுங்க மம்மி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye guys.